ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சோகமான நியூஸ் தாங்க இன்றைக்கி. என்ன அப்படின்னா, ஒரு டாக்டரை வந்து ஸ்பாயில் பண்ணி அவங்க இறந்து போயிருக்காங்க. அது ரொம்ப சோகமாக இருந்தது. நான் ரொம்ப ஷாக்காகவும் ஆகிட்டேன். எல்லாரும் சொல்கிறாங்க பெண் சுதந்திரம் அப்படி இப்படின்னு எல்லாருமே பேச தான் செய்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பெண் பிள்ளையை அடக்கி வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து ஆம்பளை பசங்களுக்கு, அதாவது ஆம்பளை பசங்களுக்கு ஒழுக்கம் சொல்லி தாங்க வளர்க்கணும். இப்போ உள்ள காலத்தை பிரகாரமே பார்த்திங்கன்னா ஓவராக கள்ளக்காதல், அந்த காதல், மனைவியை கொல்றது, ஹஸ்பண்டை கொல்றது, இப்படி காலமே வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஒருத்தவங்களை கட்டி கொடுக்க முடியலையே, அவங்களும் பார்த்திங்கன்னா கள்ளக்காதல் வச்சுக்கிட்டு அவங்கள கொடுமைப்படுத்திக்கிட்டு, இதெல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் இந்தியாவை ஃபுல்லாகவே இப்படி ஆயிட்டு. அதை நினைக்கும் போது கண்டிப்பாங்க இனிமேல் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துன்னா சின்ன வயசுலேருந்து அந்த குழந்தைகளுக்கு நல்லா ஒழுக்கம் சொல்லி கொடுக்கணும். லேடிஸ்கிட்ட வந்து எப்படிலாம் பழகணும் அப்படி இப்படின்னு. இப்போல்லாம் வயசு வித்தியாசம் இல்லாமல் லவ் வருதுங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ஐயோ அருவருப்பாக இருக்குது எனக்கு உண்மையாகவே. வந்து இப்போல்லாம் வந்து சின்ன குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வயசு குழந்தைகள் கூட வெளியே விளையாட கூட பேரண்ட்ஸ் பயப்படுறாங்க. இப்போ நம்மளாம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் வெளியே விளையாண்டுருப்போம். என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் இப்போ வீட்டில் வந்து ஒரு சின்ன பசங்க கூட யாரும் நம்பி விட மாட்டேங்காங்க. அதேமாதிரி சின்ன பொண்ணுங்களை கூட நம்பக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு கேவலமாக போய்கிட்டுருக்கு உலகம். இப்போ என்னன்னா, இந்த டாக்டருக்கு இந்த நிலமைன்னா அந்த எத்தனை உயிரை காப்பாற்றிருப்பாங்க. அந்த டாக்டருக்கு இந்த நிலமைன்னா யாராச்சும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஏதாச்சும் ஒரு டாக்டர் இனிமேல் வருவாங்களாங்க? எல்லாரும் பயப்படுவாங்களா? அவங்களும் பெண் தானே, அவங்களும் அவங்களுக்குன்னு குடும்பம் எல்லாமே இருக்கும். ஏன் வந்து கடவுளுக்கு கூட பயப்பட மாட்டேக்காங்க? மனசாட்சிக்கு தான் பயப்படலை, கடவுளுக்குமா பயப்பட மாட்டாங்க? இனிமேல் எல்லா குழந்தைகளுமே சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, எல்லாருமே உஷாராக இருங்க. கல்யாணம் ஆன ஆம்பளை கூட உஷாராக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு காலம் கெட்டு போயிட்டு. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா சில கேர்ள்ஸுங்க கூட பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன ஜென்ஸுக்கெல்லாம் அலையிறாங்க. உலகம் எங்கேயோ வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து மனுஷங்களை ஏமாற்றலைன்னா கடவுளை ஏமாற்ற முடியாது. அதுக்கேற்ற தண்டனை கண்டிப்பாக உண்டு. அந்த டாக்டருக்காக வந்து நம்ம ப்ரேயர் பண்ணணுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அது அந்த அளவுக்கு ஒரு சோகமானது. அவங்க தாய் தகப்பெல்லாம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்றத. ஏன்னா எனக்கெல்லாம் ஒரு பெட்ஸு நான் அது வந்து இறந்தாவே அவ்வளோ ஒரு சோகமாக இருக்கும். அப்போ இது ஒரு என்ன சொல்ல, அத்தனை வருஷம் அவங்க வளர்த்துருப்பாங்க. கவர்மெண்ட்டில் உள்ளவங்க யாராச்சும் இந்த வீடியோ கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் பார்த்தாலும் சரி, நான் ஒரே ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட் வைக்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃபேமிலிலலாம் வந்து கள்ளக்காதலுக்காக நிறைய ஃபேமிலி வந்து கஷ்டப்படுதுங்க. கண்டிப்பாக வந்து இந்த கள்ளக்காதலை ஒழிக்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வாங்க. யார் யாருக்கிட்டனால பழகலன்ற சட்டம்லாம் வந்து ரொம்ப ஒரு அதை வந்து ஒரு என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல. அதுக்கு தயவுசெய்து ஒரு சட்டம் கொண்டு வாங்க. கவர்மெண்ட்காரங்க யாராச்சும் ஒரு சிலர் இந்த வீடியோ பார்த்துருந்தாலும் கண்டிப்பாக வந்து இதுக்காக நீங்கள் கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அதுக்கு நான் எல்லா ஆண் மகனையும் வந்து குறை சொல்ல, நல்லவங்களும் கிரேட்டானவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்க குடும்பத்தை வச்சுட்டு வந்து ஜாலியாக ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் ஒரு சில ஜென்ஸை தான் நாங்கள் சொல்கிறோங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்க தான் கண்டிப்பாக வந்து இந்த டாக்டரோட மரணத்தை பார்த்தாச்சும் திருந்துங்க. இந்த கள்ளக்காதல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு பாடமாக இருக்கட்டும். ஏன்னா நீங்களும் வந்து அதே லெவலுக்கு போயிடுவீங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து தெரியாமல் வைக்கிற கள்ளக்காதல் வந்து நாளைக்கு வந்து பார்க்குறவங்க மேலெல்லாம் ஆசை வர வச்சிரும். அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க, அவ்வளவுதான். யாரை யார் வாழ்க்கையும் கெடுக்காதீங்கங்க. அந்த டாக்டருக்காக வந்து கண்டிப்பாக அந்த குடும்பம் வந்து எவ்வளோ மன சோர்வில் இருக்கும்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி தாங்க நம்மளால் ப்ரே பண்ண முடியும். வேறு எந்த ஆறுதலும் நம்மளால் சொல்ல முடியாது. அந்த உயிரை வந்து திருப்பி கொண்டு வர முடியாது.